வணக்கம், இது Selwyan, இது உங்களுடைய Core Facts. ரொம்பவும் முக்கியமான ஒரு நியூஸை பார்த்தேன், ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க. அதாவது டைட்டில் என்ன போட்டிருந்ததுன்னா, பிக் மூவ், பெரிய மூவ் பண்ணியிருக்காரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு, அதுக்குள்ளே இப்போ பார்த்தா பொதுக்குழு கூட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 95 மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு, 14 மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் முடிவு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பேலன்ஸ் 25 மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவுக்கு வந்திருக்காங்க. இதை பண்ண போகிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இது நடக்க போகுது. ஃபோன் மூலியமாக டீட்டெயில்ஸ்லாம் வந்து தலைமைச் செயலகத்துக்கு, அதாவது தலைமையகத்துக்கு அனுப்புகிறாங்க இப்படின்ற விஷயங்களை காமிச்சு வீடியோஸை காமிக்கிறாங்க. வீடியோஸில் பயங்கரமான நியூஸ் சேனல் கேமராஸ் அவரை ஃபோக்கஸ் பண்ணுது. அவர் அங்கேருந்து கை காமிக்கிறாரு, கண்டு யார்கிட்டையும் பேசலை. அடுத்தது ரெண்டாவது போனால் அப்புறம் இங்கே வந்து வெளியே வந்து கை காமிச்சிட்டு வண்டிக்குள்ளே ஏறுறாரு, அதாவது ஆஃபீஸ்லேருந்து. அந்த வரும்போது 4-5 பேர், அங்கே ஒரு 10-15 பேர் நிற்கிறாங்க. 10-15 பேரும் கூடி எல்லாரும் வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சொல்வது நம்மளுடைய பாரம்பரியம் தான். ஆனால் இங்கே பாரம்பரியமாக கொஞ்ச நாளாகவே வணக்கம்ன்றது கூனி குறுகி அப்படியே நெளிஞ்சி சொல்கிற விஷயங்களை வந்து நிறைய விதத்தில், நிறைய நேரத்தில், நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் வந்து கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது புதுமை புதுமை புதுமைன்ற ஒரு விஷயத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டோ இல்லை செயல்படுத்தியோ கொண்டு படுகின்ற விஜய் அவர்கள் இவங்க கிட்டலாம் ஒரே வார்த்தைப்பா, எனக்கு வணக்கம் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு திரும்ப வணக்கம் சொல்கிறேன். ஆனால் வணக்கம் நீங்கள் சொல்லும் போது சிம்பிளாக ரொம்ப யதார்த்தமாக அப்படி வணக்கம் சொல்லிட்டு போயிட்டே இருங்களேன். அதையும் அப்படியே பவ்யமாக கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி பயந்துக்கிட்டோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்க, நல்லா இல்லை வேணாம் அப்படின்னு சொன்னாரா சொல்ல போகிறாரா தெரியல. ஃபைன். ஒரு கட்சியோட பிரசிடெண்ட்டு இவ்வளோ பெரிய மூவ்னு சொல்லிட்டு இதை தான் பண்ணாரா? இது அவ்வளோ பெரிய விஷயமா? அதுவும் முடிவு, ஜஸ்ட் முடிவு, இதுக்கா இவ்வளோ பெரிய விஷயம் பில்டப் அந்த நியூஸ் கொடுத்துச்சு, அந்த சேனல் கொடுத்துச்சுன்னு நான் நினச்சிக்கிட்டேன் என் மனசில். அதுலேயும் வந்து பிரசாந்த் அதை வந்து சொன்னார், பிரசாந்தோடைய வார்த்தையை கேட்டு தான் அந்த முடிவு எடுத்தாருன்ற மாதிரி அந்த இது இருந்தது. ஓகே, அதுதான் அவங்களுடைய வழிநடத்துதல், அவங்களுடைய மூவ்ஸ், அவங்க இப்படி மூவ் பண்ணுன்னு சொல்கிற விஷயங்கள் எல்லாம் இப்படி தான் இருக்கும் போல். ஸோ இது வந்து அந்தளவுக்கு பெரிய மூவானா கேள்விக்குறி. பட் பெரிய மூவ்னு ஒன்று எடுத்திருக்காரு. அது இதுக்கு அப்புறமா நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த ஃபஸ்ட்டு மூவுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு பெரிய மூவ் என்னென்னா, Y level security central government அறிவிச்சிருக்காங்க. யார்? Central government.
இதை வந்து எனக்கு வேணும்னு விஜய் கேட்டாரா யாருக்கும் தெரியாது, இப்போதைக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு விதத்தில் இந்த கன்சல்டன்ட் 3 பேர் இருக்காங்களே, அவங்க மூலியமாக இது மேலிடத்துக்கு மறைமுகமாக போயிருக்கலாமே. ஏன்னா விஜய்க்கு செக்யூரிட்டி கொடுக்குற அளவுக்கு அவர் வந்துட்டாருன்றதை காமிக்கிறதுக்கான சூழ்நிலைன்னு தான் நான் எடுத்துக்குவேன். இந்த Y level security கொடுக்கறதுக்கான சூழ்நிலைக்கு விஜய் வந்திருக்காரு, அந்த அளவுக்கு அவர் வளர்ந்துட்டாரு, அவ்வளோ பெரிய ஆள், இப்படிலாம் பேசி இவருக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான சூழ்நிலை தான் இது. அப்போது கட்சியை சொல்ல மாட்டேன், மேலிடம் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் தங்களுடைய ஈடுபாடை இதில் காமிக்கிறாங்களோன்றது என்னுடைய எண்ணம். சிம்பிள், அவ்வளோதான். ஏன்னா இவர் வீட்டில் கூட 24 ஹவர்ஸ் வந்து இந்த செக்யூரிட்டி இருக்கணும். வீட்டில் கூட, அதாவது ஆயுதம் ஏந்திய கமாண்டர்ஸ் இவங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் இன்வால்வ் ஆகிற ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் கூட பிஸ்டல்ஸ் வச்சுருக்க வாய்ப்புகள் இருக்குது. 24 ஹவர்ஸும் அவங்க வீட்டில் இருப்பாங்க, சேம் டைம்ஸ் வீட்லேயும் இருப்பாங்க. இப்பேற்பட்ட ஒரு செக்யூரிட்டியை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேங்க, இதனால் பாதிக்கப்படுறது டெஃபினட்டாக ரசிகர்கள் தான். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறது ஒன்று, ரெண்டாவது ஆட்டோமேட்டிக்காக அவர் பக்கத்தில் ரசிகர்கள் இப்போ வர்ற மாதிரியான சூழ்நிலை கூட இருக்காது, கண்டிப்பாக தூரம்தான். அப்படி ஒன்றும் பக்கத்தில் வந்தால் கூட முன்னாடி மாதிரியான ஒரு இது இருக்காது. அவ்வளோ ஈஸியாக அவரை வந்து அவர் தொட விட்டுற மாட்டாங்க, அவர் பக்கத்தில் வர விட மாட்டாங்க விஜயை. இப்படி இருக்கும்போது ரசிகர்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ண முடியலாம்ல. அதாவது ஷூட்டிங்லாம் நல்லா நடக்கும், எந்த பிரச்சனைகளும் இருக்காது. எப்படி இருந்தாலும் 1000 தான் இருந்தாலும் ப்ரொடியூசர்ஸ் கேள்வி தானே கேட்பாங்க, சார் என்ன சார் இப்போ க்ரௌட்ஸ் அதிகமாக இருக்குது, எங்களால் ஷூட் பண்ண முடியல, டைரக்டர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அது பண்ணுறாரு இது பண்ணுறாரு, மனசுக்குள்ளே புலம்பு தான் செய்வாங்க. என்ன தான் ஊருக்குள்ளே மனசு பெரிய மனசு வரணும், இது வரணும் அது வரணும்னு சொல்கிற நடிகர்கள் டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் இருந்தால் கூட இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஓப்பனாக பேச தான் செய்வாங்க. அப்படி ஒன்றும் காசை ஒவ்வொரு நாளும் இப்போ கோடி கோடியாக போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க அளவுக்குலாம் யாரும் கிடையாது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, மறைமுகமான ஒரு ஹெல்ப் ஃப்ரம் அபவ். ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்க போகிற சூழ்நிலை. பார்க்கலாம். 3 கன்சல்டண்ட்டும் எடுத்த அடுத்த முடிவு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போயிருக்கு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுவாரான்லாம் எனக்கு தெரியல. அப்படி சொன்னாலும் அதில் வந்து பெரிய ஒரு ட்விஸ்ட்டு, அதுலேயும் விஜய் மேலே ஒரு பெரிய மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு வர்றதுக்கான சூழ்நிலையாக இருக்குமே கண்டி எல்லாமே ட்ராமா தான். நான் Selwyan, இது உங்களுடைய Core Facts.